அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய இனிய பொழுதினில் எனது வடமணப்பாக்கம் ஆசிரியர் திரு வெங்கட்ராமன் அவர்களுக்கு அகவை அறுபது பூர்த்தியாகியதை முன்னிட்டு தமிழர் தலைவர் ஐயா அவர்களுடைய தலைமையில் இன்று நடைபெறுகின்ற இந்த அறுபதாவது ஆண்டு மணிவிழாவிற்கு வருகை தருகின்ற உங்கள் அனைவரையும் ஆரணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் பெரியாருடைய பெரும் தொண்டராக பணியாற்றிய எனது தந்தையார் திரு கு முரஹரி அவர்களுடைய குடும்பத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஐயா பெரியார் அவர்களை பற்றி எனது தந்தையார் சொல்வார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எங்க அப்பா ஆசிரியராக ஒர்க் பண்ணும்போது ஐயா வந்து செங்கத்துல பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு. அப்போ ஐயா வரும்போது அந்த துரிஜாபுரம் ரயில் நிலையத்திலிருந்து செங்கத்துக்கு போறதுக்கு போதுமான சாலை வசதிகள் இன்னைக்கு மாதிரி அந்த பிடி ரோட்லாம் கிடையாது, தார் சாலைகள்லாம் கிடையாது. அந்த அந்த வண்டி அந்த இந்த ஜட்கா வண்டியில ஐயா போகும்போது அவர் பாதுகாப்புக்கு எட்டு பேர் தொண்டர்பட போவாங்க. அதில் வந்து எங்க அப்பாவும் அவரை கூட போயிட்டு ஆரணிக்கு வரும்போதுதான் அவரை கூட போயிட்டு நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல தொண்டர்படையில் இருந்தார். அது இல்லாம இன்னொரு நிகழ்ச்சி அவர் சொன்னது, அப்பா சொன்னது என்னன்னாக்கா, அவர் வந்து முதல்ல ஃபார்ட்டி செவன்ல ஃபார்ட்டி சிக்ஸ் பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் முன்னாடி ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. அப்போ அந்த அப்போவே விடுதலை பத்திரிகை வாங்கி அந்த பிள்ளைகளுக்கு சொல்லுவாராம், கடவுள் இல்லை அப்படின்றத பத்தி தான் பேசுவாராம். அப்ப அப்ப இருந்த சிஇஓ வந்து இவருக்கு மெமோ கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நீ பிள்ளைகள்லாம் கெடுக்கிறீங்கப்பா, உனக்கு யாரு தான் சொல்ல சொல்லுங்க. இத்தனைக்கும் எங்க ஃபாதர் ஒர்க் பண்ணது வந்து அவங்க அந்த உறவு முறைகள் அதிகம் உள்ள படூர்னு ஒரு ஊர் திருவண்ணாமலை மாவட்டத்துல. அந்த ஊர்ல வந்து பெட்டிஷன் போடுறவங்களே அவங்க எங்க ரிலேஷன்ஸ் தான். இவர் வந்து பசங்களை கெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா வந்து பெட்டிஷன் போட்டு என்கொயரி போன சிஇஓ வந்து கேட்டாராம், இந்த மாதிரி பசங்களை வந்து கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க என்னன்னு. இவர் கேட்டார், இருக்கிற உண்மைதானே இந்த பசங்களுக்கு சொல்லித்தர அறிவுபூர்வமா அப்படின்னு உடனே அவருக்கு மேல ஒரு எக்ஸ்பிளனேஷன் லெட்டர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. உடனே அவர் என்ன பண்ணாரு, இவனுக்கிட்ட எதுக்கு வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கோச்சிட்டு நேராக போயிட்டு மில்கில் போய் சர்வீஸ் பண்றாரு டென் இயர்ஸ். அவர் ஆசிரியர் ஆசிரியராக இருக்க வேண்டியவர் இந்த விடுதலை பத்திரிகையில வரக்கூடிய ஐயாவுடைய கருத்துக்களை வந்து பண்ணதால அவருக்கு வந்து விளக்கம் போற குறிப்பானை கொடுத்தாங்க அப்போ ஃபார்ட்டி எயிட்ல. அதை எடுத்து பண்றாரு. அந்த மாதிரி ஆரம்ப காலத்திலிருந்தே அவர் வந்து ஆஹ் ஐயா அவர் பெரியார் ஐயா அவருடைய மிகுந்த கடைசி வரைக்கும் அவருடைய தன்மையை மாற்றி மாத்திக்காம ஆஹ் ஆரணியில வந்து இருந்தார். அதுக்கப்புறம் என்னுடைய அண்ணன் பாண்டிய நெடுஞ்செழியன் ஆரணியில பகுத்தறிவாளர் கழகம் முதன் முதலாக ஆரம்பிச்சாரு. ஆஹ் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மானமிகு டாக்டர் ஜெயராமன் ஐயா அவர்கள் தலைமையில் ஆர் என் சாமி, திரு அசோகன் மாவட்ட தலைவர் ஐயா, அதியமான் இவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு பகுத்தறிவாளர் கழகம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆரணியில முதன் முதல்ல ஆரம்பிச்சாரு. அவரு அவரு வந்து எங்க அப்பா அவருடைய கொள்கைகளை அடியொற்றி கடைசி வரைக்கும் ஒரு தன்மானமிக்க ஆஹ் மானமிகுந்த அந்த திராவிட நம்ம பாரம்பரியங்களை பின்பற்றினார். பெரியாருடைய கொள்கைகளை கொள்கைகள் கடைசி வரைக்கும் ஒழுவாம இருந்தார். கடைசியா இப்போ லாஸ்ட் கொரோனால தான் அவர் தவறிட்டார். இல்லைன்னா இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு அவர் தான் வந்திருப்பாரு. அவர் நிறைய ஐயாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஐயா கிட்ட நிறைய பேசுவாரு. ஐயாவும் எங்க வீட்டுக்கு ஒரு மூணு நாலு முறை வந்திருக்காரு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் இப்போ பிளஸ் டூ படிச்சுட்டு இருக்கேன், காலேஜ் படிச்சிருந்தேன். அப்புறம் ஆரணிக்கு வரும்போது ஐயா வந்து எங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்து வீட்டுல எங்க வீட்டுல வந்து மதிய உணவு வந்துட்டு போயிருக்காரு. இதெல்லாம் மறக்க முடியாத தருணங்கள், நிகழ்வுகள். நானும் எங்க அலுவலகத்துக்கு சொல்லுவேன், தந்தை பெரியார் என்கின்ற ஒருத்தர் பிறக்கலைனாக்கா இன்னைக்கு இருக்கிற, சாரி கோச்சிப்படாத நான் ஜாதி பற்றி சொல்றேன்னு, இன்னைக்கு இருக்கக்கூடிய வன்னியர், முதலியார், கவுண்டர், நாயக்கர் ஒருத்தர் கூட படிச்சிருக்க முடியாது. உங்களுக்கு படிப்பறிவு சொல்லிக் கொடுத்தது அவர்தான். எங்கிட்ட சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து க பெரியார் வந்து கடவுள் திட்டார், போறாரு வராரு அப்படின்னு. அதுக்கு நான் அவ்வளவு சொல்றேன், கடவுள் ஏன் திட்டாருனாக்கா உங்களுக்கு வந்து அந்த பிராமண அந்த அந்த கடவுள் பெயரை சொல்லிதான் உங்களை வந்து படிக்கக்கூடாதுன்னு சொல்றான். அந்த மனுதர்ம சாஸ்திரத்துல வந்து அதை வச்சுதான் உங்களை பண்றான். பண்டைய காலத்துல ரிக்கி வந்து சாம அதர்வான வேதங்கள் படிச்சோம்னா ஒரு சிறந்த பண்டிதம் பாண்டித்யம் பெற்றவனா இதை வர முடியும். மற்ற அதர சூத்திர யாருமே பண்ண முடியாது. அதுக்காக இதை வந்து தந்தை பெரியார் திரும்ப வந்து இந்த இந்த விஷயம் நான் சொல்லுவேன். ஆஹ் திருவிதாங்கூர் மகாராஜா வந்தாருன்னா அவருடைய வீட்டுல போய் சாப்பிடுவார். அவ்வளவு பெரிய ராயல் ஃபேமிலி. இன்னைக்கு ஒண்ணு இல்லாதவங்க பத்து கார் பதினஞ்சு கார் வச்சுட்டு ஜாலியா இருக்கலாம். அவர் நினைச்சிருந்தா உலகத்தினுடைய அத்தனை சுகபோக வாழ்க்கையில திளைச்சி வாழ்க்கை இருந்தா இருந்திருக்கலாம். அதெல்லாம் திறந்து ஆஹ் தன்னுடைய வாழ்வை வந்து பொதுநலனுக்காக அர்ப்பணிச்சு இந்த சமுதாய மக்களுக்காக தன்னுடைய அத்தனை விதமான தியாகங்களை பண்ணி பண்ணாரு. அவருடைய தியாகத்திற்கு ஈடு இணையாக இன்றைய இருக்கின்ற எந்த அரசியல் தலைவரும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருவரும் ஒரு ஒரு பொருளாதாரம் சார்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் இருக்காங்க. அவர் உயர்ந்த நிலையிலிருந்து கடைசி வரைக்கும் இந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக தன்னுடைய கடைசி காலத்து வரைக்கும் அர்ப்பணிச்சார். தந்தை பெரியார் என்கின்ற ஒரு மாபெரும் மனிதர் இந்த தமிழ்நாட்டில் பிறக்கவில்லை என்றால் இந்த தமிழ்நாடு மீண்டும் ஒரு பீகாராகவோ அல்லது உத்தரப்பிரதேசமாகவோ அதை வந்து நாம் அனைவரும் நினைத்து பார்க்க வேண்டும். ஆனா இன்றைய கால இளைஞர்களுக்கு அத்தகைய சிந்தனைகள் கிடையாது. அது வந்து இன்னும் அவங்களுக்கு எப்படி ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய கொள்கைகள் இன்னும் சீராகலையோ அதே மாதிரி திராவிட கழகத்தினுடைய கொள்கைகள் வந்து கீழே மட்ட அளவுக்கு போயிட்டு வரணும். ஆனா இன்னைக்கு இளைஞர்களுக்கு தெரியல, பெரியார் பற்றி தெரியல, அந்த மாதிரியான தெரியுது ரொம்ப கம்மியான அளவுல தான் இருக்காங்க. அதனுடைய கொள்கைகளை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். ஐயா கிட்ட ஒரு வேண்டுகோள், நீங்க முதல்வர் ஐயா கிட்ட சொல்லி அந்த பாடநூல்லே தந்தை பெரியாரை பத்தி வகுப்புல வர மாதிரி நீங்க வந்து சொல்லி மாணவர்களுக்கு சின்ன வயசுல கொஞ்சம் புரிய வைக்கிறதுக்கு வேண்டுகோளாக. கடைசியாக பாரதிதாசன் ஐயா சொன்ன மாதிரி, ஒன்று செய்து பழுத்த பழம் புதிய தாழி மார்பில் விழும், மண்டை சுரைப்பை உலகை தோழும், மனக்குகையில் சிறுத்தையிடும். The great one of the greatest leader of in our world, the great தந்தை பெரியார். அவரை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.